அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அடுத்த மூன்று மாதங்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் திடீர் மாற்றம், பல்வேறு புதிய அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். அடுத்த மூன்று மாதங்களில் தமிழ்நாட்டில் அனைத்து தகுதியுள்ள மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என தற்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ராமநாதபுரத்தில் நடந்த திருமணம் ஒன்றில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். அதன்படி தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களில் பல லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்து இருந்தனர். இப்படி தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்த நபர்களுக்கும் அனைவருக்கும் கட்டாயம் கிடைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இப்படி புதிதாக திருமணம் ஆனவர்கள், புதிதாக குடியேறியவர்கள், புதிய வீடு மற்றும் இனி தனி வீடு பிரிந்தவர்கள் பல ரேஷன் கார்டுகளை வாங்கி தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து பெற்ற நபர்கள், பெறக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டனர். மொத்தமாக இரண்டு புள்ளி எண்பது லட்சம் பேர் உள்ளனர். இதில் இதுவரை ரேஷன் கார்டுகள் வழங்கப்படாத மீதம் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு அடுத்த மூன்று மாதங்களுக்குள் அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. தற்போது வரை ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் பேர்களுக்கு மட்டும்தான் புதிய ரேஷன் கார்டு கொடுக்கப்பட்டிருக்காங்க. பல்வேறு நபர்களுக்கு இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்காங்க. இன்னும் இரண்டு வாரங்களில் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டு ரூபாய் ஆயிரம் அனைவருக்கும் கண்டிப்பாக கொண்டு சேர்க்கும் வகையில் இந்த திட்டங்கள் அமைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. புதிதாக இரண்டு புள்ளி எண்பது லட்சம் பேர்களுக்கும் கண்டிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக ரேஷன் கார்டிலிருந்து பெயர் சேர்ப்பு, பெயர் நீக்கம் செய்வதற்கு புதிய முறை கடைபிடிப்பதால் தற்போது மகளிர் உரிமை தொகை தாமதமாக வழங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக மீண்டும் அனைவருக்கும் அடுத்த மூன்று மாதங்களில் கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்த நபர்கள் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அடுத்த மூன்று மாதங்களுக்குள் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் மாதம் மாதம் வரக்கூடிய பாஞ்சாம் தேதி வழங்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன்படி மீண்டும் புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்தாலும் அவர்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.